வெளியேற்றுவதால் நிலத்தடி நீர், பாலாறு, விவசாய நிலங்கள் மற்றும் கால்நடைகள் கடுமையாக பாதிக்கப்படுவதையும் தேசிய பசுமை தீர்ப்பாயம் கவனத்தில் எடுத்துள்ளது. அண்மைச் செய்தி. uttarakhand மாநிலம் உத்தரகாசியை தொடர்ந்து சுகி என்ற இடத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டு பயங்கரமான ஒரு சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேக வெடிப்பு ஏற்பட்டு பயங்கர வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உத்தரகாசியில் நிலச்சரிவால் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் ஏராளமான வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டதில் இதுவரை 4 பேரின் உடல்கள் அங்கு மீட்கப்பட்டிருக்கிறது. பலர் மாயமாக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 3 நாட்களாகவே அங்கு கனமழை கொட்டி தீர்த்து வரும் நிலையில் உத்தரகாண்டில் மேலும் ஒரு இடத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. உத்தரகாசியை தொடர்ந்து சுகி என்ற இடத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டு பயங்கர வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. உத்தரகாண்டில் மேலும் ஒரு இடத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், சொல்லுங்க, உத்தரகாண்டில் மேலும் ஒரு இடத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கும் நிலையில் இது பற்றிய விவரம்.
Uttarakhand மாநிலத்துல இன்று பிற்பகல்ல ஒரு பெரும் மேக வெடிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து ஒரு பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. நம்ம முன்பைய செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். தாரலி அப்படின்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட பல குடியிருப்புகளை பல அடி உயரத்திற்கு இந்த நிலச்சரிவு பாதித்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம முன்பு பார்த்திருப்போம். இந்த நிலையில்தான் சுகி அப்படின்ற ஒரு uttarakhand மாநிலத்துடைய மலை உயர் பகுதியில் மீண்டும் ஒரு மேக வெடிப்பு பதிவாகி இருக்கிறது. அதனை சுற்றுலா பயணிகள் காட்சிகளாக பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த காட்சிகளை இப்ப நம்ம பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய எச்சரிக்கையின்படி இமாலயன் ரீஜியன்ல அடுத்த சில நாட்களுக்கு அதீத கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற எச்சரிக்கையை வழங்கி இருந்தாங்க. இந்த நிலையில தான் uttarakhand மாநிலத்துல நேற்று இரவு முதலே இடைவிடாமல் பெய்து வரக்கூடிய ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து ஆற்று படுக்கைகள்ல நீரினுடைய அளவு படிப்படியாக உயர்ந்து வருவதன் காரணமாக அந்த ஆற்றினுடைய வெள்ளப்பெருக்கினுடைய வேகத்தின் காரணமாக சில இடங்கள்ல நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதுல தாரலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவுல இதுவரைக்கும் 4 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனா அந்த காட்சிகளை நம்ம பார்க்கும்போது பல வீடுகள் மற்றும் விடுதி கட்டடங்கள் முழுவதுமாக மூடியிருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு கற்பனை செஞ்சு பார்க்கலாம். ஒரு 2 மாடி கட்டடம் இருக்கு அப்படின்னா 2 மாடி கட்டடமும் பூமிக்கு கீழே புதைந்தால் எப்படி ஒரு நிலைமை இருக்குமோ அதே நிலைமைதான் இப்ப அந்த தாரலி பகுதியில இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சம்பவ இடத்துல இந்திய ராணுவத்தினர், இந்தோ திபெத்தியன் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள், தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் அனைவருமே தீவிரமான மீட்பு பணிகள்ல ஈடுபட்டு வராங்க. ஆனாலும் கூட தொடர்ந்து அந்த மழை என்பது பெய்து வருவதன் காரணமாக ஆற்று படுக்கைகள்ல நீர்வரத்தும் தொடர்ந்து இருப்பதன் காரணமாக மீட்பு பணிகள்ல சில இடங்கள்ல தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. ஆனா முதற்கட்டமாக அந்த ஆற்று படுகைகள்ல அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்படக்கூடிய இடங்கள் என்பதை கண்டறிந்து அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல சிக்கி இருக்கக்கூடிய அங்கு வாழக்கூடிய மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கயிறுகளை கொண்டு பாதுகாப்பாக அப்புறப்படுத்தப்படக்கூடிய பணிகளையும் மீட்கக்கூடிய பணிகளையும் இந்திய ராணுவத்தினர் மேற்கொண்டு வராங்க. சம்பவ இடத்துல இப்ப வரைக்கும் 190க்கும் அதிகமான இந்திய ராணுவ வீரர்கள் தங்களுடைய மீட்பு பணிகளை தொடங்கி நடைபெற்று வருவதாக இந்திய ராணுவத்தினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாக வழங்கக்கூடிய தகவல் மூலமா தெரிந்து கொள்ள முடிகிறது. இதே போல இந்தோ திபெத்தியன் எல்லை பாதுகாப்பு படையை சேர்ந்த 3 பட்டாலியன் பிரிவு அதிகாரிகள் தொடர்ந்து அந்த மீட்பு பணி நடைபெறக்கூடிய இடத்திற்கு விரைந்திருக்கிறார்கள். சில மீட்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்றடைந்திருக்கிறார்கள். அங்கும் மீட்பு பணி நடந்து வருவதாக அவர்கள் தரப்பிலிருந்தும் சொல்லப்படுகிறது. தேவையான அனைத்து உதவிகளையுமே மத்திய அரசு செய்ய தயாராக இருக்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சரும் பிரதமர் நரேந்திர மோடியும் uttarakhand மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியுடன் நடைபெற்ற தொலைபேசி உரையாடலின் போது இந்த தகவல்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். நிலைமை சற்றே மோசமாக இருக்கிறது அப்படின்றது உத்தரகண்டிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய தகவல். அதற்கான காரணம் வானிலையும் ஒரு பக்கம் மோசமாக இருக்கிறது. அடுத்தடுத்து பல இடங்கள்ல மழைப்பொழிவு, சில இடங்கள்ல கிளவுட் பஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேக வெடிப்பு என்பது ஏற்பட்டிருப்பதன் காரணமாக ஆற்று படுக்கைகள்ல அந்த வெள்ள நீரினுடைய அளவும் அதிகரித்திருக்கிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக அந்த மழையினுடைய இறுகத்தன்மை என்பது இழந்து சில இடங்கள்ல நிலச்சரிவு அப்படின்றதும் ஏற்பட்டிருக்கிறது. அதுல ஓரிரு இடங்கள்ல மிகப்பெரிய அளவுல நிலச்சரிவு ஏற்பட்டக்கூடிய நிலையில அந்த இடத்துல உயிரிழப்பு அதிகரிக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நமக்கு நினைவு இருக்கலாம், சில வருடங்களுக்கு முன்பாக கேரள மாநிலம் மூணாறுல ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த மீட்பு பணிகள் எப்படி சவாலாக இருந்தது என்று கிட்டத்தட்ட அந்த அளவை விட கூடுதலாகவே இந்த நிலச்சரிவு அப்படின்றத பார்க்க முடிகிறது. தாரலில் ஏற்பட்டக்கூடிய நிலச்சரிவு, அதற்கான காரணம் நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த காட்சிகளை நம்ம முன்பு பார்த்திருப்போம். அந்த நிலச்சரிவு ஏற்பட்டதற்கு பிறகான காட்சிகளையும் பார்த்திருக்க முடியும். இருந்தாலும் அடுத்தடுத்து நிலச்சரிவினுடைய தாக்கம் அதிகரித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நிலையில உள்ளே புதையுண்டிருக்கக்கூடியவர்கள், சிக்கி இருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை என்ன என்பது பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கான காரணம் ஒரு பக்கம் வானிலை தொடர்ந்து மோசமடைந்து கொண்டே இருக்கிறது, மற்றொரு பக்கம் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டக்கூடிய இடத்திற்கு மீட்புக் குழுவினர் செல்வதில் ஏற்பட்டக்கூடிய தாமதம், அங்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச மீட்புக் குழுவினரை கொண்டு முதற்கட்டமாக அங்கு இருக்கக்கூடிய மக்களையும் சுற்றுலா பயணிகளையும் பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சற்று நேரத்திற்கு முன்பாக கூட மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில நிலைமை என்பது சற்று மோசமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட நாங்கள் முக்கியத்துவம் அளித்து அந்த இடங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறோம். மீட்பு பணிகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து உள்ளே சிக்கியிருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பாக மீட்கக்கூடிய நடவடிக்கைகள் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பத்திரிகையாளர்களுடைய கேள்வி என்னவென்றால், இந்த உள்ளே சிக்கியிருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் என்ற கணக்குகள் இருக்கா என்று அவர்கள் uttarakhand பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு உள்ளே எத்தனை பேர் சிக்கியிருக்கிறார்கள் என்பதற்கான எந்த விவரம் இல்லை. காரணம், இது ஒரு முக்கியமான சுற்றுலா தலத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு மையப்பகுதி. எனவே சுற்றுலாவிற்காக வந்தவர்களும் இருக்கிறார்கள், உள்ளூர் வாசிகளும் இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய எண்ணிக்கை என்பது தெரியவில்லை. இருந்தாலும் நாங்கள் மீட்பு பணிகள் அனைவரையும் பத்திரமாக மீட்கப்பட வேண்டும் என்ற முயற்சியில தொடர்ச்சியான மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறோம். கூடுதல் தேவைகளுக்கு NDRF உதவியை நாடி இருக்கிறோம். NDRF அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள். அடுத்தடுத்து மீட்பு பணிகளை நவீன உபகரணங்களை கொண்டு மீட்பு பணிகளை எல்லாம் தொடங்குவோம். உடனடியாக அவர்களை மீட்பதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளும் எடுப்போம் என்று uttarakhand மாநிலம் உத்தரகாசியை சேர்ந்த மாவட்ட அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார். தற்போதைய நிலைமை இதுதான். அனைத்து மீட்புக் குழுவினரும் தற்போது சம்பவ இடத்திற்கு சென்று கொண்டிருக்கூடிய நிலையில மற்றொரு பக்கம் மீட்பு பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஆனால் வானிலை மாற்றம் என்பது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பதன் காரணமாக மீட்பு பணிகள்ல ஒரு கணிசமான தொய்வு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றதையும் உத்தரகண்டிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
யோகேஸ்வரன், உத்தரகண்டின் பல்வேறு இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் அங்கு மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது? இன்னும் எத்தனை நாட்களுக்கு அங்கு மழையுடைய நிலவரம் இருக்கும்? மழை தொடர்ந்து பெய்ய வாய்ப்பு இருக்கா?
கடந்த ஆண்டு 2024 இதே போல உத்தரகண்ட்ல பல இடங்கள்ல பருவமழை காலத்துல நிலச்சரிவுகள் ஏற்பட்டது நமக்கு நினைவு இருக்கலாம். அதற்கு பிறகு கூட IIT குழுவினர் uttarakhand சென்று அங்கு பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்ட போது நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிதான் இந்த குறிப்பிட்ட பகுதிகள் என்பதையெல்லாம் வரையறுத்து இந்த பகுதிகளில் குறிப்பா நிலச்சரிவு ஏற்படக்கூடும் என்று ஏற்கனவே அரசால் கணிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அதற்கான தேவையான நடவடிக்கைகள் எல்லாம் தொடங்கப்பட வேண்டும் என்றெல்லாம் கடந்த ஆண்டு நம்ம அந்த நடந்த நிகழ்வுகள் இந்த நேரத்துல சுட்டிக்காட்ட முடியும். இப்ப நிலச்சரிவு நடந்திருக்கக்கூடிய பகுதி கூட அந்த நீர் செல்லக்கூடிய ஆற்று வழித்தடத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய பகுதிகள் தான். அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் திடீரென ஏற்பட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு, இந்த வெள்ளப்பெருக்கு எதனால் ஏற்படுது? கடந்த சில தினங்களாகவே இங்கு தொடர் மழை பெய்து வருகிறது. இருந்தாலும் கூட மேக வெடிப்பு ஏற்பட்டதன் காரணமாக ஒரே நேரத்துல அதீத கனமழை என்பது பெய்ததன் காரணமாக ஆற்றுப்படுக்கையில் நீர் என்பது அதிகரித்தது. இந்த நீரினுடைய வேகம் என்பது அதிகமாக இருந்ததன் காரணமாக இரண்டு புறமும் இருக்கக்கூடிய அந்த மலைகள் சரிந்து அப்படியே அந்த குறிப்பிட்ட அந்த தாரலி அப்படின்ற பகுதிகள் மீது விழுந்தது. இதுதான் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதற்கான அந்த இதாக நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அதுக்கு அடுத்ததுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்க முடியும். இப்ப ரெண்டு காட்சிகளை இப்ப நீங்க திரையில பார்க்க முடியும். ஒன்று, அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட போது எப்படி ஏற்படுகிறது, அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல கட்டடங்கள்லாம் தெரியும், அந்த கீழே இருக்கக்கூடிய கட்டடங்கள்லாம் தெரியும். ஆனா நிலச்சரிவு ஏற்பட்டதற்கு பிறகாக அந்த இடம் எப்படி காட்சியளிக்கிறது அப்படின்றதை இரண்டாவது காட்சிகள்ல பார்க்க முடியும். முழுவதும் கட்டடத்திற்கு மேற்பகுதிகளில் அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த முழு மண்களும் சரிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. இப்படியான ஒரு நிலைமை தான் அந்த இடத்துல இருக்கு. மீட்பு குழுவினரும் தொடர்ச்சியாக அந்த மீட்பு பணிகளை எல்லாம் மேற்கொண்டு வராங்க. நிலைமை சற்றே மோசமாக இருக்கிறது அப்படின்றத காட்சிகள் மூலமாகவும் உணர முடிகிறது, அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் மூலமாகவும் உணர முடிகிறது. இருந்தாலும் அங்கிருந்து சிக்கியிருக்கக்கூடிய மக்களை பத்திரமாக மீட்கப்பட வேண்டும் என்பதற்கு முன்னுரிமை அளித்து தொடர்ச்சியாக இந்திய ராணுவத்தினர், இந்தோ திபெத்தின் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள், தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் உள்ளிட்ட பலரும் தொடர்ச்சியாக அந்த இடத்துல தீவிரமான ஒரு மீட்பு பணிகள்ல ஈடுபட்டு வராங்க அப்படின்ற செய்திகளையும் uttarakhand ஊடகவியலாளர்கள் தரக்கூடிய தகவல் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
யோகேஸ்வரன், பல்வேறு வீடுகள் அங்கு நிலச்சரிவால் சிக்கி சின்னாபின்னமாக இருக்கும் நிலையில் எத்தனை வீடுகள் சேதமடைந்திருக்கிறது? மீட்பு பணி தீவிரமடைந்திருக்கும் நிலையில் இன்னும் எவ்வளவு நேரத்திற்குள் அங்கு சிக்கியிருப்பவர்கள் மீட்கப்பட வாய்ப்பு இருக்கு?
உமா, நம்ம முன்பே பதிவு செஞ்சிருந்தோம், மீட்பு பணிகள்ல தொய்வு இருக்கு. அதற்கான காரணம் இது தொடர்ந்தான மழை என்பது பல்வேறு இடங்கள்ல பதிவாகி வரக்கூடியதன் காரணமாக ஆற்று படுக்கைகள்ல நீரினுடைய அளவும் சற்றே அதிகமாக இருக்கிறது. மீட்பு குழுவினர் செல்வதற்கு கூட அந்த இடத்துல முடியாத ஒரு சூழல் சில இடங்கள்ல இருக்கு அப்படின்றதையும் பதிவு செய்யறாங்க. எனவே மீட்பு பணிகள் எப்போது முடிவடையுமோ அல்லது அது எத்தனை பேர் மீட்கப்படுவார்கள் என்பது குறித்தான எந்த ஒரு ஆதாரப்பூர்வ தகவல்களுமே அதிகாரப்பூர்வ தகவல்களுமே இப்போது வரைக்கும் இல்லை. மாறாக உள்ள சிக்கி இருக்கக்கூடியவர்களுடைய விவரங்கள் கூட இல்லை. காரணம், இது அருகாமையில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய பகுதிகளை சார்ந்தவர்கள் என்ற ஒரு காரணத்தால் சுற்றுலா பயணிகளுடைய விடுதிகளும் அந்த இடத்துல அதிக அளவில் இருக்கு. எனவே சுற்றுலா பயணிகள் விடுதிகளில் தங்கி இருந்தார்களா இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட போது, அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகள் எவ்வளவு பேர் இருந்தார்கள் என்ற விவரங்களை எல்லாம் சேகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. எனவே முதற்கட்டமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய முன்னுரிமை என்பது அந்த தாரலி பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலச்சரிவுல சிக்கி இருக்கக்கூடியவர்களை மீட்கப்பட வேண்டும். ஆனால் அந்த மீட்பு குழுவினர் அந்த இடத்திற்கு செல்வதற்கும் சவாலாக இருக்கிறது. இவை தவிர அந்த மீட்பு பணி மேற்கொள்வதற்கும் மிக மிக சவாலாக இருக்கிறது. அதற்கான காரணம் பல அடி உயரத்திற்கு அந்த நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. சம்பவ இடத்துல இப்ப பலரும் இருக்கக்கூடிய நிலையில சற்றே இந்த வானிலை மாறி ஓரளவுக்கு அந்த மீட்பு பணிகளை முழு வீச்சில நடத்த முடியும் என்ற ஒரு நிலைமை வந்ததற்கு பிறகாக தான் முழு மீட்பு குழுவினரும் களத்துல இறங்கி அந்த பகுதிகளில் சிக்கியிருக்கக்கூடிய மக்களை மீட்க கூடுவார்கள் அப்படின்றதையும் புரிஞ்சுக்க முடியுது.
யோகேஸ்வரன், இந்த சம்பவத்தை தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் எடுத்து வரும் நடவடிக்கை என்ன? இது பற்றிய விவரம்.
சரியா மாவட்ட நிர்வாகம் கொடுக்கக்கூடிய தகவலின்படி 1 மணிலிருந்து 2 மணிக்குள்ளாக, இன்று பிற்பகல் 1 மணிலிருந்து 2 மணிக்குள்ளாக இந்த தாரலி பகுதியில் அந்த பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது அப்படின்ற தகவல்களை சொல்றாங்க. இன்று காலை கூட uttarakhand மாநிலத்துடைய முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி ஆந்திர மாநிலத்திற்கு வந்திருக்கிறார். அவரோடு தொலைபேசி வாயிலாக அதிகாரிகள் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்கள். இந்த விவரங்கள் கொடுத்தெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு உடனடியாக மாநில பேரிடர் மீட்புக் குழுவினரையும் அதே போல டெஹ்ராடூனில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் சம்பவ இடத்திற்கு செல்ல அறிவுறுத்தியிருந்தார்கள். சம்பவ இடத்திற்கும் சென்றார்கள். உடனடியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் uttarakhand மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நிலைமை குறித்து தெரிவித்ததோடு கூடுதல் படை வீரர்கள் தேவைப்படுகிறார்கள் மீட்பு பணிக்கு என்ற அந்த கோரிக்கையின் அடிப்படையில இந்தோ திபெத்தியன் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் இப்ப இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துல இருந்து சரியா ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் ராணுவ முகாம்களும் இருக்கு அப்படின்ற தகவல்களை சொல்றாங்க. எனவே அங்கு இருக்கக்கூடிய படை வீரர்களையும் மீட்பு பணிக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில அந்த சம்பவ இடத்திற்கு 10 நிமிடங்கள்லேயே ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் வெறும் 10 நிமிடங்கள்ல அந்த விபத்து நடந்திருக்கக்கூடிய இடத்திற்கு துணை ராணுவ படையினரும் ராணுவ வீரர்களும் சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் மீட்பதுல சில சிரமங்கள் இருக்கிறது. அதற்கான காரணம் பல இடங்கள் மூடிய நிலையில் இருக்கக்கூடிய நிலையில அந்த இடத்தை எல்லாம் கைகளாலோ அல்லது அதிநவீன உபகரணங்களை கொண்டு மட்டுமே அப்புறப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் தேவைப்படுகிறது. அதற்குத்தான் NDRF உடைய உதவி தேவைப்பட்டது. NDRF இருக்கக்கூடிய உபகரணங்களை வைத்து மீட்பு பணிகளை எல்லாம் ஒரு பக்கம் மேற்கொண்டு வராங்க அப்படின்றது மாநில அரசு தரப்புல இருந்து சொல்லக்கூடிய தகவல்.
மத்திய உள்துறை அமைச்சருடன் பேசிய சில நிமிடங்களுக்கு பிறகாக பிரதமர் நரேந்திர மோடியும் uttarakhand மாநில முதலமைச்சரோடு பேசியிருக்கிறார். நிலைமை குறித்து கேட்டறிந்திருக்கிறார். மத்திய அரசு uttarakhand மாநிலத்திற்கு அனைத்து உதவிகளையும் செய்ய தயார் நிலையில் இருக்கிறது. உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீட்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு விரைந்து சிகிச்சை நிவாரணங்களை வழங்க நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம் என்று பிரதமர் அலுவலகம் வெளியிட்டிருந்த செய்திக்குறிப்பு தெரிவிக்கப்பட்டது. எனவே மத்திய மாநில அரசுகள் இணைந்து அந்த தாரலி பகுதியில் ஏற்பட்டக்கூடிய பெரும் நிலச்சரிவுல சிக்கியிருக்கக்கூடியவர்களை மீட்பதற்கான அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வராங்க அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பக்கம் அதிக அளவிலான மீட்புக் குழுவினர் அந்த நிகழ்விடத்துல இருந்தாலும் கூட வானிலை அதற்கு ஏற்ற வகையில இல்லை. வானிலையும் சற்று மோசமாக இருக்கிறது. மற்றொரு பக்கம் தொடர் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. நிலச்சரிவினுடைய அந்த தாக்கம் என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு காரணத்தால மீட்பு பணிகள்ல ஒரு தொய்வு இருக்கு. இருந்தாலும் கூட உள்ள சிக்கி இருக்கக்கூடியவர்களை பத்திரமாக பாதுகாப்பாக மீட்டுவிட வேண்டும் என்ற ஒரு முனைப்புல தொடர்ந்து மீட்பு குழுவினர் பல சவால்களையும் எதிர்கொண்டு அந்த மீட்பு பணிகளை எல்லாம் மேற்கொண்டு வராங்க.
யோகேஸ்வரன், உத்தரகாசியில் நிலச்சரிவில் தப்பிய இளைஞர் சேற்றில் இருந்து தப்பித்து வரும் காட்சி வெளியாகி இருக்கு. இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க யோகேஸ்வரன். உத்தரகாசியில் நிலச்சரிவில் தப்பிய இளைஞர் சேற்றில் இருந்து தப்பித்து வரும் காட்சி வெளியாகி இருக்கிறது. உத்தரகண்டின் பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் உத்தரகாசியில் நிலச்சரிவில் தப்பிய இளைஞர் சேற்றில் இருந்து தப்பித்து வரும் காட்சி வெளியாகி இருக்கிறது. நிலச்சரிவில் இருந்து தப்பிய இளைஞர் அங்கிருந்து தப்பித்து வரும் காட்சி வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உத்தரகண்டின் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கும் நிலையில் மக்கள் அங்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர் மழையால் uttarakhand மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து அங்கு பெய்து வரும் கனமழையால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுகி என்ற இடத்தில் மேக வெடிப்பும் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் நிலச்சரிவில் இருந்து தப்பிய இளைஞர் அங்கிருந்து தப்பித்து வரும் காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய அண்மை தகவல்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் மீண்டும் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், பல்வேறு இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கும் நிலையில் அதில் உத்தரகாசியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருந்து தப்பித்த இளைஞர் சேற்றில் இருந்து தப்பி வரும் காட்சி வெளியாகி இருக்கு. தற்போது அங்கு என்ன நிலவரம்?
நிலவரம் என்பது அந்த மோசமா இருக்கக்கூடியதை பார்க்க முடியுது. இப்ப நீங்க திரையிலேயே பார்க்க முடியும், ஒரு வீடு முழுவதுமாக புதையுண்டு இருக்கக்கூடியதும் வீட்டினுடைய கூரை பகுதி மட்டுமே வெளியில தெரியக்கூடிய காட்சிகளும். தோராயமா ஒரு வீடு உயரத்தினுடைய கணக்கீடு செஞ்சு கொள்ளலாம். அந்த வீட்டினுடைய மேற்பகுதி மட்டும் கண்ணுக்கு தெரிகிறது என்றால் எவ்வளவு பகுதிகள் அந்த நிலச்சரிவுல சிக்கி இருக்கிறது என்று. ஆனா அங்கு முன்னதாக கிடைக்கப்பெற்ற வீடியோக்கள் அடிப்படையில ரெண்டு மாடி கட்டடங்களை கொண்டிருக்கக்கூடிய கட்டடங்களும் முழுவதுமாக அந்த நிலச்சரிவுல சிக்கி மூடி இருக்கிறது. அப்படி என்றால் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கத்தை நம்ம உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதன் காரணமாகவே அங்கு சிக்கியிருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை என்ன என்ற ஒரு பெரும் கேள்விக்குறிய ஏற்படுத்துகிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சம்பவ இடத்துல பொறுத்தவரையிலுமே மீட்பு குழுவினர் தங்களுடைய மீட்பு பணிகளை தொடர்ந்து தீவிரமாக நடத்தி வந்தாலும் கூட நிலைமை மோசமாக இருப்பதும், ஒரு பக்கம் வானிலை கை கொடுக்காததும், இன்னொரு பக்கம் நிலச்சரிவினுடைய தாக்கமும் அதனுடைய அதிக அளவிலான அந்த சேரும் சிக்கியிருப்பதன் காரணமாக மீட்பு பணிகளிலும் சில தொய்வுகள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில நாளை வரைக்கும் இந்த மழை தொடருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்ற தகவல்களை எல்லாம் வழங்கி இருக்கிறாங்க. ஆனா ஏற்கனவே uttarakhand மாநில அரசை பொறுத்தவரையிலுமே நிலச்சரிவு ஏற்படக்கூடியது, இதற்கு முந்தைய பருவங்களில் ஏற்பட்டக்கூடிய நிலச்சரிவு இருக்கக்கூடிய பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் பாதுகாப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். ஆனால் இந்த தாரலி பகுதி அப்படின்றது ஒரு முக்கியமான பகுதி என்ற ஒரு நிலைமையில அது ஒரு சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய ஒரு மைய பகுதியாக இருக்கக்கூடிய நிலையில அந்த பகுதிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் தங்கியிருப்பார்கள். எனவே உயிரிழப்புகள் அதிகரிக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது அச்சம் தெரிவிக்கிறார்கள். ஆனால் அனைவரையும் பத்திரமாக மீட்கப்பட வேண்டும் என்ற முனைப்பில் தான் தொடர்ந்து நாங்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறோம் என்ற தகவல்களையும் மீட்பு குழுவினர் தெரிவிக்கிறார்கள்.